எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். எழில் வந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து முத்து, மயில், கனகவல்லி பாட்டி, செல்வி, மனோகரி எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. எழில் பக்கத்தில் என்னப்பா பிரச்சனைங்கிற மாதிரி கனகவல்லி பாட்டி வந்து கேட்குறாங்க. அம்மா, உங்களுக்காகவும் உங்களோட விருப்பத்துக்காகவும் காசி அம்மாவோட உத்தரவுக்காகவும் மட்டும்தான் சுடர் இந்த வீட்டில் இருக்கா. இது தெரிஞ்ச விஷயம் தானே மாப்பிள்ள, இதில் என்ன இருக்குது? கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா? நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி எழில் வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது கண்ணா அப்படின்னான்னு சுடர் வந்து திட்டுறாங்க. சுடர் வந்து என்ன காரியம் தெரியுமாம்மா பண்ணி வச்சா, நேற்று நைட்டு வந்து ஏன் ரூம்லேயே வந்து தூங்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மாப்பிள்ள, உங்களோட ஒய்ஃப் உங்கள் ரூமில் தானே தூங்குவாங்க, இதில் என்ன புதுசாக வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து அந்த இடத்துல வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம எழில். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? தேவையில்லாமல் பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல. இவ ஏதோ ஒரு விஷயத்த வந்து பாலில் வந்து ஸ்பெஷலாக வந்து கலந்து கொடுத்துருக்காமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது பாலில் ஸ்பெஷல் பாலா, என்னப்பா சொல்கிற? ஆமாம்மா, இவ இது மாதிரி கேவலமாக வந்து செய்கிறவான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அம்மா, அப்படிப்பட்ட எண்ணெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டால் சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மயிலும் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம், மன பேச்சு தான், பால் ஸ்பெஷலான பால் தான், ஆனால் அதை கலந்து கொடுத்தது சுடர் கிடையாது, நாங்கள் தான் இப்படிப்பட்ட ஏற்பாடு வந்து பண்ணோம். இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் நல்ல காரியம் செய்யணும் தான் நாங்கள் இது மாதிரி ஆசைப்பட்டோம். அதனால தானே நேற்று ரெண்டு பேரும் வந்து ராசியாக இருப்பீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னையா உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. இதை வந்து என்கிட்ட கூட சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, இப்படியா செய்வீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க கனகவல்லி பாட்டிக்கிட்ட? நாங்கள் இனிமேட்டு ஒத்துமையாக இருக்கோம்னு சொன்னீங்க. காசி அம்மாட்ட என்ன சொன்னீங்க? நான் வந்து சுடரை பத்திரமா பார்த்துப்பேன்னு தானே சொன்னீங்க. இதுவே வந்து காசியம்மா வந்து சுடருக்கு வந்து உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லியிருந்தா சுடர் இந்த வீட்டில் வந்து தங்க விட்டுருப்பீங்களா? இல்லை உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி சலுகை தான் கிடைச்சிருக்குமா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அதான் சொன்னல, சுடரை இந்த வீட்டில் தங்கையவே விட்டுருக்க மாட்டீங்க, அடித்து துரத்திருப்பீங்களே. அப்படி இருக்கும்போது சுடரோட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தீங்கன்னா என்னது? அதனால தான் நாங்கள் இது மாதிரிலாம் பண்ணோங்கிற மாதிரி சொன்னோன்னே, இனிமேட்டு இந்த நொடியிலேருந்து நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடுங்க. இந்த வீட்டில் இருந்தால் சில பல ஃபாலோ பண்ணியே ஆகணும். நீங்கள் உங்கள் கடமையை வந்து செய்ய தவறிட்டீங்க. என்கிட்டயே நக்கலாக வந்து சிரித்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆமாம் இப்படிலாம் செஞ்சோன்னே இதில் வேற தத்துவம் வேறையா அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு போங்க மரியாதையா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா வந்தவங்கள்ட்ட எப்படி பேசுகிற, வந்தவங்கள்ட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, இவங்க அது மாதிரி செய்ய தவறிட்டாங்களே, இவங்க நியாயமாக என்கிட்ட நடந்துக்கல. அப்படி இருக்கும்போது ஸ்பெஷல் பாலாம்ல ஸ்பெஷல் பால் இவங்க வந்து எனக்கே வந்து கலந்து கொடுப்பாங்க, இதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டினதுனால, சரிம்மா இனிமேட் நாங்கள் இருக்க விரும்பலை, பரவாயில்ல. எழில் வந்து இது எல்லாத்தையும் வந்து லேட்டாக வந்து புரிஞ்சுப்பாங்க. அடுத்த வருஷம் எப்படி இருந்தாலும் திருவிழாக்கு வருவாங்கல்ல, அப்போ எழில் வந்து என்கிட்ட வந்து பேசுனதுக்கெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேட்பாங்க. புரிஞ்சுக்கிறதுக்கு காலம் வந்து ஆக தானே செய்யும். சரி பார்த்துக்கலாம் விடுங்க, எனக்கு எந்த விதமான மன குறையும் கிடையாது.
சரிம்மா நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டீங்க, போயிட்டு வந்துடுறோன்னு சொல்லிட்டு லக்கேஜ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஃபினிஷிங் டச் வந்து சுடர் இந்த வீட்டை விட்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுக்கு ஏதாவது திட்டம் போட்டு ஆகணுமேங்கிற மாதிரி சொல்கிறப்ப யாருக்கும் தெரியாமல் எழில் ரூம்குள்ளே வந்து போயிட்டு இந்துமதி புடவை வந்து எடுத்துக்கிறாங்க. மனோகரி எடுத்தோன்னே வந்து அப்படியே வந்து ஊருக்கு போகிறீங்க, ஆனால் இந்துமதியை வந்து பத்திரமா வந்து சேர்த்து வைக்கணும்னு தான் நினச்சி வந்தீங்க நம்ம எழிலோட. ஆமாங்க, இந்துமதியும் ஒன்று தான், எனக்கு சுடரும் ஒன்று தான், அப்படி தான் நாங்களும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நல்ல விதமாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அது நம்ம எழிலுக்கு வந்து புரிஞ்சிக்கக்கூடிய வயசும் பக்குவமும் இல்லை, எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம மனோகரி. என்னது இவங்க நம்ம திட்டத்துக்கு வந்து கரெக்டாக வந்து உதவுவாங்களா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நீ என்னம்மா சொல்ல வர, இது இந்துமதியோட புடவை, நீங்கள் போகும்போது வந்து கொடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுடர்கிட்ட, சுடர் வந்து கண்டிப்பாக அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, நீங்கள் சொல்கிறதும் நல்ல ஐடியா தான், நம்ம இது மாதிரி அதிரடியாக திட்டம் போட்டால் தான் உண்டுன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக கீழே வராங்க. நீ எனக்காக வந்து பர்த்டே எல்லாம் கொண்டாடினதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தாம்மா இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் நானும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு முத்துவும் மயிலும் வந்து பேசுகிறாங்க. என்னோட சின்ன வந்து அன்பளிப்பு இந்த புடவையை வந்து வச்சுக்கம்மா, இப்பயே இந்த புடவையை வந்து கட்டிக்க, நாங்கள் ஊருக்கு போகிறோம், எழிலியாட்ட வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு வந்து போகலாம், நான் வந்து அவங்கள வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறேன்னு சுடர் வந்து பேசுகிறாங்க. இந்த வார்த்தை இருக்குல்லம்மா, அதுவே எனக்கு பெருசுமா, நீ என்னோட சொந்த தங்கச்சியாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அடுத்த வாட்டி வரப்போ கண்டிப்பாக வந்து நான் ஒன்றா பார்க்க வரேம்மா, இப்போதைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கடந்து போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இவ புடவையை வந்து கட்டிக்க தான் போகிறா, எழில் பார்க்க தான் போகிறாரு, அதுக்கப்புறம் நம்ம நினச்ச விஷயம்லாம் நடக்க தான் போகுதுன்னு அந்த இடத்துல கேவலமாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க மனோகரி. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம எழில். ச்சே, வீட்டுக்கு வந்ததும் இல்லாமல் இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுடர் வந்து அந்த புடவை வந்து கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து எழில் வந்து கடுப்பாயிட்டாங்க. அம்மா பாத்தியாம்மா, இவ இந்த வீட்டில் இருக்க இருக்க இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா பாருமா, ஏதாவது ஒன்றும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா, யாரை கேட்டு இவ இந்துமதி புடவை வந்து எடுத்து கட்டினா எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து கேட்குறாங்க. எழில் அந்த இடத்துல சும்மானு இருங்க, இது ஒன்றும் இந்துமதி புடவையாக இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது, மயிலும் நம்ம முத்துவும் தான் வீட்டை விட்டு கிளம்புறப்ப இந்த புடவையை வந்து அன்பளிப்பாக கொடுத்தாங்க. ஓ, இப்போ வீட்டில் அவங்க இல்லைன்னொன்னே அவங்க மேலே வந்து பழி போடலான்னு பார்த்தியா, எனக்கு தெரியும்டி இது எல்லாம் உன்னோட திட்டம்னு, என் மனசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயிக்கணும் தானே இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க. அம்மா உங்களுக்காக மட்டும்தாம்மா இவளை இந்த வீட்டில் தங்கிறதுக்கு நான் வந்து சம்மதம் வந்து சொன்னேன். ஆவுன்னா வந்து அம்மாக்காக அம்மாக்காகவும் சொல்கிறீங்க, அப்போனா நான் இந்த வீட்டில் யார் அப்படின்னு சொல்கிறம்போது எனக்கு அது தெரியாது, எனக்கு அதை தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அப்படியா, சரி அப்போனா நானே இந்த வீட்டை விட்டு போகிறேன், நான் இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை தேவையும் இல்லைல்ல, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சுடர் கிளம்புறேங்கிறாங்க. உடனே வந்து திட்டுறாங்க கனகவல்லி பாட்டி. அவன் தான் புரியாமல் பேசுகிறானா, நீ இதே மாதிரி பேசிகிட்டு இருக்க, வேற என்ன பண்ணுறது அத்தை? இவர் வந்து இஷ்டத்துக்கு வந்து நான் இருக்கிறதே வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்கிறாப்புல. நான் அதோ தெரிஞ்சு தப்பு பண்ண மாதிரியும் அவங்க கொடுத்தாங்க அன்பளிப்பாக, அதனால் நான் கட்டிக்கிட்டேன். அவங்க திருப்பி இந்த மாதிரி திட்டம் போட்டிருப்பாங்க, என்னையும் இவரையும் சேர்த்து வைக்கணும்னு அவங்க பேசியிருக்கிறதெல்லாம் எனக்கு இப்போ தான் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னடி கலர் கலராக வந்து ட்ராமா வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கியா, உன்னை நம்புறதுக்கு நான் ஆள் கிடையாது, மரியாதையாக சொல்கிறேன், இங்கேருந்து போகிறேன்னு நீயே சொல்லிட்டல, போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சுடர் கையை பிடிச்சிட்டு அப்படியே வெளியில் வந்து கொண்டு வந்து பொத்துன்னு போடுறாங்க. உடனே அவங்க ஸ்லிப் ஆகிறாங்க. அந்த இடத்துல சுடர் மட்டும் கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து வேணாம்ப்பா வேணாம்ப்பாங்கிற மாதிரி கனகவல்லி பாட்டி வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே அவங்களும் வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. ராமையா வண்டி ரெடி பண்ணு ராமையா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து மனோகரியிலேருந்து சுடர்லேருந்து எல்லாரும் வந்து அந்த வாசலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க நம்ம கனகவல்லி அம்மா வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எழில், என்னப்பா பிரச்சனை உனக்கு? சார் எனக்கு 1000 பிரச்சனை இருக்குது சார், என்ன பண்ணுறது, வீட்டோட நிலமை சரியில்லை, அது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அம்மாவுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல எழில் வந்து கேட்டோன்னே, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஏற்கனவே அம்மாவுக்கு ஒரு வாட்டி இது வந்திருக்கு, இப்போ திருப்பியும் வந்திருக்கு. உங்கள் குடும்பத்தோட சூழ்நிலை ஏதோ ஒரு விஷயம் தப்பாக வந்து இருந்திருக்கு, அவங்க வந்து முணங்கிக்கிட்டே இருந்தாங்க, நீங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழணும்னு. இப்போ தேவையில்லாமல் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மனசு காயம்படுற மாதிரி வலிக்கிற மாதிரி பேசிடாதீங்க, நடந்துக்காதீங்க, தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், 2 கை தட்டினா தான் சத்தம் கேட்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னதுனால அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க நம்ம எழில் அந்த இடத்துல. அச்சச்சோ என்னடா அது, நம்ம ஒரு திட்டம் போட்டு காய் நவுத்துனா இப்போ கனகவல்லி அம்மாவனால இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இனிமேட்டு சுடர் வந்து அந்த வீட்டில் தான் இருப்பா, இனிமேட்டு நெருங்கி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்களே சுடரும் நம்ம எழிலும். இந்த திட்டத்தை வந்து போட்டதே வந்து எழில் வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும் சுடருன்னு நினச்சேன். ஆனால் சுடர் வந்து ஸ்ட்ராங்காக அஸ்திவாரம் போட்ட மாதிரி இந்த வீட்டில் நிரந்தரமாக வந்து தங்குற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனோகரி வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அடுத்த ட்விஸ்ட்டு. எப்படி இருந்தாலும் கனகவல்லி அம்மா ஆசைப்படி தான் சுடரும் எழிலும் அந்த வீட்டில் வந்து ஒத்துமையாக இருக்க போகிறாங்க. ஆனால் அது எல்லாம் எழிலும் சுடரும் வந்து நடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.